Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ரவா வடை செய்கிறதுக்காக எல்லா பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அது என்ன பொருளுன்றதை பார்க்கலாம் வாங்க. ரவா ஒரு 200 எடுத்து வச்சுருக்கிறேன். 150 தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது பெருங்காயம், ஜீரகம், பெரிய ஜீரகம், வெங்காயம், வெஜிடேபிள் எது இருந்தாலும், பீட்ரூட் இருந்தாலும் சரி, கேரட் இருந்தாலும் சரி, முள்ளங்கி இருந்தாலும் சரி, உங்கள் கையில் எது இருக்குதோ வெஜிடேபிள் சேர்த்துக்கோங்க. கேரட்டு, இஞ்சி, கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, இதுதாங்க இதுக்கு தேவையானது. உப்பு. இப்போ நம்ம இது வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம், இஞ்சி சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கிக்கோங்க. இஞ்சி இப்போ எந்த மாவில் மாவு சம்மந்தப்பட்டது நம்ம செய்கிறோன்னா அதுக்கு பெருங்காயம் சேர்த்தே ஆகணும். இப்போ இதுக்கு பெரிய ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, சின்ன ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு தோராயமாக போடுறோம், பத்தலைனா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ மல்லித்தழை, இப்போது கறிவேப்பிலை. இப்போ இந்த வெங்காயத்தில் ஈரம் இருக்கும், அதனால் நம்ம முதல்ல வெங்காயத்தை நல்லா பெசரிக்கலாம், எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி. இப்போது நம்ம வெஜிடபிள் இந்த கேரட்டை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் யாராவது ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அப்போ பருப்பு ஊற வைக்க முடியல, டக்குன்னு அவங்களுக்கு ஏதாவது நம்ம செய்து கொடுக்கணும். நம்ம இதை ஏதாவது ஒன்று ரெடி பண்ணோம்னா இது மாதிரி ரவா இருந்தால் வச்சு ரவாவை எடுத்து நம்ம இது மாதிரி ரெடி பண்ணி டக்குன்னு அவங்களுக்கு செய்து தரலாம். இப்போ நம்ம இந்த ரவையை கொட்டிக்கலாம். ரவை 150 தயிர். தயிர் ஊற்றின உடனே எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ தண்ணி தெளிச்சிக்கலாம், ஏன்னா ரவை ஊறும்.
ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. இது கொஞ்சம் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம வடை தட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேங்க. அந்த எண்ணெய் காஞ்சிருதான்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருது. இப்போ நம்ம தட்டி போட்டுக்கலாம். ஐயோ, வராதவங்க வந்துட்டாங்களே, என்ன பண்ணுறதுன்னு கவலையே வேணாங்க. இது மாதிரி வீட்டில் இருக்கும், நம்ம வீட்டில் இல்லாதெல்லாம் இருக்காது. அதனால் நம்ம இதை மாதிரி வந்ததும் இதே மாதிரி நம்ம ரவை எடுத்து தட்டி கொடுத்துக்கலாம். 3 வடை போட்டால் போதும். அப்புறமா நம்ம 3 வடை போட்டுக்கலாம். அப்புறமா 3 3 போட்டு எடுத்துக்கலாம். நல்லா வேகட்டும். அதுக்கு இந்த 3 வடைக்கே நெருக்கமாக இருக்குது. நம்ம ரெண்டு ரெண்டாக கூட போட்டு எடுத்துக்கலாம். இதே மீடியம் இதில் வச்சு நம்ம எடுத்தால் தாங்க நல்லா உள்ளே வேகும், நல்லா வெந்து கொடுக்கும். இந்த ஒரு வடை வெந்து போச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை பாருங்க, இந்த ரெண்டு வடையை கொஞ்சம் நேரம் ஆகும். இந்த பப்புள்ஸ்லாம் அடங்கினா நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ இருக்கிற மாவை நான் தட்டிக்கணும் வந்துடுறேன். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இந்த மாதிரி சட்னி வச்சு உங்களுக்கு தேவையான சட்னி வைங்க. உங்களுக்கு பிடிச்ச சட்னி எது சைட் டிஷ் வைக்கிறீங்களோ வச்சுக்கோங்க. இதை பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.